எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. ஒரு அருமையான தென்னந்தோப்புங்க. இந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம உள்ளே வந்தோம்னா ஈஸ்வர் காலேஜ் ரோட்டில் வந்தோம்னா வடசுத்தூருங்க. வடசுத்தூர்லேருந்து சரியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தென்னந்தோப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ப்ராப்பர்ட்டிக்கு ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இதில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நாட்டு தென்னை மரங்க. நீங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே நல்ல ஈல்டில் இருக்குங்க. டோட்டலாக வந்து இந்த 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 100 மரம் வந்துடுதுங்க. 100 நாட்டு தென்னை மரங்கள் உள்ளே வந்துடுதுங்க. இதுக்கு தண்ணி சௌரியம்னு பார்க்கும்போது செப்பரேட்டான ஒரு ரிங் வெல் இருக்குங்க. அதுக்கு வந்து 7.5 HP free EBயும் இருக்குங்க. தண்ணி சௌரியத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த பக்கம் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா டிடிசிபிங்க. அந்த டிடிசிபி லே அவுட் வழியாக தான் நம்ம ரோடே உள்ள என்ட்ரு ஆகுதுங்க. அந்த ரோட்லேருந்து நம்ம உள்ள வந்து நம்ம பூமிக்கு வந்து என்ட்ரன்ஸ் உள்ள வந்துடுதுங்க. அந்த ரோடு வந்து 30 அடி ரோடுங்க. அந்த 30 ரோட்டு வழியாக டிடிசிபி சைட்டுக்குள்ளே வந்தோம்னா அப்படியே பூமி தோட்டத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிக்கலாங்க. பூமியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு நீளமாக வந்து பூமி அமைஞ்சிருக்குங்க. ரெக்டாங்கிளாக வருங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா செப்பரேட்டான உங்களுக்கு ரிங்வெல் வந்துருதுங்க. போரு ஒன்று தனியாக இருக்குங்க. நம்ம 7.5 HP free EBயிலிருந்து சப் மூலியமா போரில் வந்து தண்ணி வந்து பம்ப் ஆயிங்க. அது மூலியமா ட்ரிப்ரிகேஷனில் கம்ப்ளீட்டாக எல்லா தென்னை மரத்துக்கும் ட்ரிப்ரிகேஷனில் பாயுதுங்க. மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரத்தில் வந்து நல்ல ஈல்டுங்க. இந்த 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 100 நாட்டு தென்னை மரங்கள் உள்ளே வந்துருதுங்க. உங்களுக்கு தண்ணி சௌரியம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 கோடி ரூபாய் கேட்குறாங்க. மொத்தம் 1 ஏக்கர் 20 சென்ட் இருக்குங்க. சரியா வந்து கிணத்துக்கடவுலேருந்து நம்ம வரணும்னு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டர் உள்ள டோட்டலாக வந்துருங்க. இந்த பக்கம் பல்லட ஹைவேலேருந்து வர மாதிரி இருந்தாலும் பல்லடம் டு நெகமம் ஹைவேலேருந்து உள்ள என்ட்ராகி வந்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் வருங்க. எக்ஸாக்டான லொக்கேஷன் நம்ம சொல்லியாச்சுங்க. இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற கால் பண்ணுங்க. நம்ம இடத்த கூட்டிகிட்டு வந்து காமிக்கலாங்க. இதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டிகள் உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஸ்க்ரீனில் தெரியுற கால் பண்ணிவிட்டு உங்களோட ரெக்குயர்மெண்ட் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. இவ்வளோ நேரம் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்ததுக்கு, நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.